இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசு மூட்டிய தீ. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பனிரெண்டு, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு தாம் தீ மூட்ட வந்தேன் என்று சொல்வதும் அமைதி அல்ல, பிளவை ஏற்படுத்த வந்தேன் என்பதும் நமக்கு எளிதாக புரிவதில்லை. சமூக பகுப்பாய்வு கண்கள் நமக்கு தேவை. அத்தோடு கடவுளின் நோக்கம் என்ன என்ற தெளிவும் வேண்டும். உலகத்தில் பல இடங்களில் அமைதி நிலவுகின்றது. இதன் அடிப்படை நல்லிணக்கமோ நீதி ததும்பும் அமைப்புகளோ அல்ல. கலாச்சார ரீதியாக திணிக்கப்பட்ட ஓர் அமைதியான அடக்குமுறை பரவலாக ஏற்கப்பட்டுள்ளதே இதற்கு காரணம். எடுத்துக்காட்டாக, ஆணாதிக்கம் பெண்களின் உள்ளத்திலும் கோலோச்சுவதால் இல்லங்களில் அமைதி நிலவுகிறது. சிற்றூர்களில் ஜாதி ஆதிக்கம் எல்லோராலும் ஏற்கப்பட்டிருப்பதால் கொடுந்துன்பங்களுக்கும் பழிப்புக்கும் ஆளாகும் தலித் மக்களும் தங்கள் நிலையை ஏற்றுக்கொண்டு அமைதியாகவே வாழ்கின்றன. அந்த நாட்களில் நடந்த உரோமை பேரரசின் ஆட்சியை அமைதியின் ஆட்சி என்று வரலாற்று ஆசிரியர்கள் தவறுதலாக கூறுகிறார்கள். ஏனெனில் அது வன்முறையை தயங்காமல் கட்டவிழ்த்து விட்டு திணிக்கப்பட்ட அமைதி. இறையரசு நீதியினால் உண்டாகும் அமைதி தவழும் பொற்காலமாயிருக்கும் என்பதே கடவுளின் திட்டம். அதை நிறைவேற்றவே இயேசு வந்தார். இறையரசின் நீதியினால் உண்டாகும் அமைதி ஏற்படுமானால் முதலில் அடக்குமுறையால் கலாச்சாரம், அரசியல், சமய அதிகாரம் திணிக்கப்பட்டு நிலவும் அமைதி கலைக்கப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தைகள் மூலம் உணர்த்துகிறார் என புரிந்து கொண்டால் சாந்தமும் மனத்தாழ்மையுள்ள ஆண்டவர் இப்படியும் பேசியிருப்பாரா என்று நாம் கேட்க மாட்டோம். அன்பார்ந்தவர்களே, இயேசு இந்த உலகத்திற்கு வந்து அவரது பணிவாழ்வை ஆரம்பித்த போது இலக்கில்லாமல் ஆரம்பிக்கவில்லை.
தன்னுடைய பணிவாழ்வில் தனக்கென்று ஓர் இலக்கை வைத்திருந்தார். அந்த இலக்கை நிறைவேற்றுவதை தனது வாழ்வின் உயிர் மூச்சாக கொண்டிருந்தார். அதை பற்றி தான் இன்றைய நற்செய்தி வாயிலாக இயேசு பேசுகிறார். மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன், அதுதான் தனது விருப்பம் என்று சொல்கிறார். அது என்ன தீ? நேர்மையாளர்கள் இன்னும் நேர்மையோடு வாழவும், அமைதியை ஏற்படுத்த விரும்புவோர் அவர்களோடு கடவுள் இருக்கிறார் என்பதை உணரவும், நல்லவர்கள் இன்னும் அதிக நன்மை செய்வதற்கான எரிபொருளாக இயேசு வந்திருக்கிறார். மனிதர்களுக்குள்ளாக நன்மை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தாலும் செய்வதா வேண்டாமா என்கிற விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாய் அவருடைய வாதம் அமைந்திருக்கிறது, அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அதுதான் இன்னும் பல நல்லவர்களை உருவாக்குவதற்கு துணையாக இருந்தது. இயேசு என்கிற ஒரு மனிதன் இந்த உலகத்தையே தன்வசப்படுத்த முடிந்ததென்றால் தனியொரு ஆளாக அல்ல, அவர் மூட்டிய தீ பற்றி எரிந்ததால் அந்த தீயின் தாக்கம் தான் இன்றைக்கு நற்செய்தியானது உலகம் முழுவதும் எரிந்து கொண்டிருப்பதற்கு காரணமாய் அமைந்திருக்கிறது. அந்த தீ நம்முள்ளும் எரியட்டும், இந்த உலகம் மலரட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உயர்ந்த லட்சியத்திற்காக பிளவுகளை ஏற்று கொள்கின்றேனா? அன்பு, உண்மை, நீதி போன்ற தீ எல்லா இடமும் பரவுவதை விரும்புகின்றேனா? அன்பை எல்லார் மத்தியிலும் கொண்டு செல்ல அதற்கு எதிராக ஏற்படும் தடைகளை துணிச்சலோடு எதிர்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உயர்ந்த லட்சியத்திற்காக பிழை பிளவுகளை ஏற்றுக்கொள்ளவும், அன்பு, உண்மை, நீதி போன்ற தீ எல்லா இடமும் பரவ அதற்காக உழைக்கவும், அன்பை எல்லார் மத்தியிலும் கொண்டு செல்லவும், அதற்கு எதிரான தடைகளை வேரோடு மாற்றவும் வரம் தாரும். ஆமீன்.